எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். மகர ராசி அதிபதி சனி பகவான், தொழிலுக்கு ஆரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். சனி தடுப்பார், எவர் கொடுப்பார். ஒரு விஷயத்தை சனி தடுக்கிறாருன்னா அதை கொடுக்கிற திறமை யாருக்குமே இல்லை. அவர் தான் சனி பகவான். சனி பகவான் வந்து யாருன்னா லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். நம்ம செய்யற லாப தாபங்களுக்கு அப்படியே பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் இப்போ உங்களுக்கு வரக்கூடிய இடம் வந்து பார்த்தா மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். மூணாம் இடம் சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு சகாய சனியே வந்திருக்கிறார். அந்த சனி பகவான் மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப ஏழரை சனி அப்படின்றத முடிஞ்சு போச்சு. ஆனா நிறைய பேர்த்தோட மனசுல என்னன்னா இன்னும் ஏழரை சனி இருக்கா முடிஞ்சு போச்சா அப்படின்ற ஒரு குழப்பம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஏழரை சனி இருக்கும்போது எவ்வளவு கஷ்டம் இருந்ததோ அதே கஷ்டம் தாங்க அப்படியே இன்னும் பின்தொடர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். அதனால குழப்பம் இருக்குதானே செய்யும். சனி முடிஞ்சு போச்சா ஒண்ணு இல்லையான்ற கேள்வி இருக்குங்களா? அப்ப உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனின்றது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு.
அப்போ உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் உங்க நேரம் இருக்கு, இல்லைன்னாலும் சொல்ல முடியாதுங்க. அப்படி இருக்க வேண்டிய இந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு வந்து மூணாம் இட சகாய சனியா இருக்கிறதுனால, அந்த சனி பகவான் வக்ர நிலையை அடைஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் என்ன பண்றாருன்னா இந்த நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் சின்ன சின்ன சோதனைகளை கொடுத்து பார்க்கிறாரு. அப்ப இந்த நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே கண்டிப்பா உங்களோட நேரம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இது எல்லாம் நல்லா சொல்ல முடியாது, சரிங்களா? அப்ப நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் ஒரு சின்ன சின்ன சோதனைகள் சனி பகவானால இருக்கதான் செய்யும். ஏன்னா இப்ப வக்கரம் அடைஞ்சு மீண்டும் பின்னாடி வந்திருக்கிறார் இல்லையா, வரும்போது உங்க ராசியை பார்க்கறாரு இல்லையா, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது வந்து ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் ருண ரோக சத்ரு குருவா இருந்து வந்தவர் இப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலஸ்திர குருவா போயிட்டார். ஏழாம் இடம் கலஸ்திர குருவா போனதுனால நிச்சயமா வந்து பார்க்கும்போது அந்த சனி குரு பகவான் அதாவது உங்க ராசி டைரக்டா ஏழாம் இடமா பார்க்கிறார். உங்க ராசி குரு ஏழாம் இடமா பார்க்கிறாரு, குரு உங்க ராசி ஏழாம் இடமா பார்க்கிறாரு. அப்ப ஸ்டேட் பார்வேர்ட்ல உள்ள ராசி தான் இந்த மகர ராசி. அப்ப இன்னைக்கு இந்த உடைய அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசாரம் வாங்கி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துட்டார். அதாவதுன்றது போன மாசம் புரட்டாசி மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய மனைவி வீட்டுக்கு வந்து உச்சமடைஞ்சு உங்க ராசி பார்க்கிறார். எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு பகவான் வந்து நீச்சம் அடைகிற வீடு யாருதுன்னா உங்க வீடு தான். உங்க வீட்டில் வந்து குரு வந்து நீச்சம் அடைவாரு, அதாவது கடக ராசியில வந்து உச்சம் அடைவார். கடக ராசியில குரு உச்சம் அடைஞ்சு உங்க ராசி தான் பார்க்கிறார், ஏழாம் இடமா பார்க்கிறார், கலஸ்திர குருவா பார்க்கிறார். திருமணம் தடை உள்ள கடகராசிக்கு, அதாவது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப நிச்சயமா திருமண யோகம் இந்த ஐப்பசி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. காதல் விவகாரம் கைக்கூடி வரும். காதல் விவகாரங்கள் எல்லாம் தடையாகும். காதல் விவகாரங்கள் தடையாகி நல்லது நடக்கும் உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து நின்று போன கல்யாணம் கூட இப்ப எடுத்து நடக்கும். ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துட்டு போனா அப்ப எங்களுக்கு வேணான்ட்டாங்க, கொடுக்கலன்ட்டாங்க, ஆனா இப்ப அந்த வரன் மீண்டு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கலஸ்திர குருவை உங்க ராசி பார்க்கிறார். குருவுடைய பார்வை பார்த்தா மூணு பார்வை, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். அப்ப கடக ராசியிலிருந்து ஐந்தாம் இடமா விருச்சிக ராசி பார்க்கிறாரு, ஏழாம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு, ஒன்பதாம் இடமா பார்த்தா தன் சொந்த வீடான மீன ராசி பார்க்கிறாரு. அப்படி பார்க்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் உங்க ராசி ஏழாம் இடமா டைரக்டா பார்க்கறதுனால திருமண யோகம் இப்ப சூப்பரா இருக்குது.
திருமணம் முடி எல்லாம் நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சுங்க, இன்னாருக்கு இன்னார்ன்றதை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த திருமணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. தன் வாய் தான் தனக்கு எதிரியா இருக்கும், கொஞ்சம் கவனமா இருங்க. இப்படி இருக்கும்போது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை சனியே முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது குருவும் உங்க ராசி தான் டைரக்டா பார்க்கிறாரு. இப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது சனி பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல தைரிய சனியா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த ஏழரை சனியோட தாக்கம் இல்லை, முடிஞ்சு போச்சு. அது ஒரு வகையில் உங்க ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குரு ஏழாம் இடத்துல இருந்து கலஸ்தர குருவா அது உச்சமடைஞ்சு உங்க ராசி பார்க்கறாரு. நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருவாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவாரு. நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கு, நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் பத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினாறு தேதி வரைக்கும், அதாவது பத்து தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்தில் இருப்பார். அப்ப சொந்த தொழில் பண்ணக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் இழுப்படியா இருக்கும். வேலைக்கு வரவங்க வரமாட்டாங்க, வேலை செஞ்சு கூலி கை வந்து சேராது, வாங்குறது தெரியும் போறது தெரியாது, மாடு கறக்க பூனை குடிக்க கொஞ்சம் கரெக்டாக போயிடும். செவ்வாய் பத்தில் இருக்கும்போது சொந்த தொழில் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு தொழில் பண்றவங்களுக்கு மட்டும் நிச்சயம் நான் சொல்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து தேதிக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த பத்து தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது நாள் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். காரணம் என்னன்னா செவ்வாய் வந்து பதினொன்னாம் இடம், அது தன் சொந்த வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. பதினொன்னாம் இடத்துக்கு வந்துடுறாரு, லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு, தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. உங்களுக்கு பதினொன்னாம் இடம் அதாவது ஆட்சியை உட்காந்து பலன் கொடுக்கிறாரு. கடன் சுமைகள் தீரும், லாபத்தை கொடுத்துருவாரு. சொந்த பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் அப்பதான் உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். பத்து தேதிக்குள்ளார நீங்க என்னதான் எஃபெக்ட் போட்டாலும் கண்டிப்பா உங்களுக்கு அப்பப்ப அந்த சிறு சிறு தடைகள் இருக்கதான் செய்யும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒன்பதுல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். கன்னி ராசியில வந்து சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்க ராசியாதிபதி சனி பகவான் குருவுடைய அதாவதுன்றது வந்து சாரம் வாங்கி பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மீன ராசியில முன்னூத்தி முப்பத்தி மூணு டிகிரியில இப்ப வந்து கட்டன்றது வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி பார்க்கும்போது அந்த மாதிரி உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த சனி பகவான் எப்படி பார்த்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கிறாரு, நல்ல வளர்ச்சி கொடுக்கிறாரு. நீங்க பெருசாவே ஒன்றும் நீங்க பாதிப்பு உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? உங்க ராசியாதிபதி சனி பகவான் உங்களுக்கு சிரமத்தை ஓரளவுக்கு கொடுப்பாருன்னு நீங்க நம்புறீங்க, அதெல்லாம் கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஓரளவுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகம், மனவேதனை அதிகம், வெளியில சொல்ல முடியல, மெல்ல முடியல, துப்ப முடியாத நிலைமை தான் உங்க நிலைமை. இப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். புதன் பத்துல இருக்கிறதுனால நிச்சயமா வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா சொந்த பிசினஸ் பண்றவங்களுக்கு இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை இதே தொழில் இப்படி பண்ணலாமா, இல்லை எந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும், நிறைய யோசிப்பீங்க.
நைட்டு யோசிக்கிறீங்க, விடியட்டும் பாரு அது பண்ணலாம் இது பண்ணலாம் நினைக்கிறீங்க, விடிஞ்சா சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் போ, அந்த மாதிரி கொஞ்சம் அசால்ட்டுத்தனமாகவும் இருக்கிறீங்க. ஏன்னா புதன் பகவான் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனங்கள் எல்லாம் கொஞ்சம் சிதறும். இது ஏழாம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா ஏழாம் தேதிக்கு மேல பார்த்தா புதன் பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடம் வரத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்ப ஏழாம் தேதிக்கு மேல இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. அடுத்தது சூரிய பகவான் பத்துல பேர் நீச்சம் அடைஞ்சிட்டாரு. சூரியன்றது மாத கிரகம், பத்தாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா குடும்பத்துக்குள்ளார விட்டு கொடுத்து போக. ஏன்னா பத்தாம் இடம் இந்த மாதத்துல வந்து சூரியன் வந்து தன் அதாவதுன்றது துலா ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கோபங்கள் கம்மி பண்ணிக்கிட்டு, அதாவது முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எந்த ஒரு விஷயம் செய்யலனாலும் யோசனை பண்ணி கலந்துக்கிட்டு செய்யறது இந்த மாசம் உங்களுக்கு நல்லது. சரிங்களா? கல்வியில மாற்றம் கிடைக்கும், கல்வி நல்லா இருக்கும், உடல் உபாதைகள் கண்டிப்பா கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியா ஒரு சிலருக்கு சாதகமா இருக்குது, ஒரு சிலருக்கு பாதகமா இருக்குது. அவங்க அவங்களோட இண்டிவிஜுவலான ஒரு ஜாதகத்துல சில பலன்கள் மாறலாம், அதை பார்த்துக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.